அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, சியாமளா நவராத்திரி முதல் நாள் உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்க ஒரு அருமையான சூட்சமம். இன்று மாலை நான் சொல்லும் இந்த சூட்சமத்தை செய்யுங்கள், நல்லது நடக்கும். அன்பு வேண்டுகோள், இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. எல்லோரும் நல்லா இருக்கட்டும், சரிங்களா? நமது அறக்கட்டளையின் சார்பாக நேற்று தை அமாவாசை மிக சிறப்பாக அனைத்து ஹோமங்களும் பூஜைகளும் நடந்தது. ஆத்மசாந்தி பூஜை சிறப்பாக நடைபெற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். 30-1-2025 தை 17 வியாழக்கிழமை சியாமளா நவராத்திரி முதல் நாள். இன்று என்ன வழிபாடு செய்யணும்னு ஏற்கனவே நம்ம சேனலில் தெளிவாக ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். கேட்டு அந்த பூஜை இன்னைக்கு செய்யுங்க. இன்று சூரியன் மறைந்த பிறகு மாலை 6 மணிக்கு மேலே இரவு 11:30க்குள்ள எப்போனாலும் நான் சொல்கிறத செய்யுங்க. ஒரு சின்ன அறிவிப்பு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, பச்சை நிற வஸ்திரங்கள். நமது அறக்கட்டளையின் சார்பாக இன்று முதல் 9 நாட்களுக்கு சியாமளா நவராத்திரியை முன்னிட்டு ஸ்ரீ ராஜ மாதங்கி மகா ஹோமம் இரவுல நடைபெற உள்ளது. அந்த ஹோமத்தில் சங்கல்பம் செய்துள்ள குடும்பங்களுக்காக ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனைகளும் அர்ச்சனைகளும் சிறப்பாக நடைபெற உள்ளது. 9 நாட்கள் ஹோமம் முடிந்து அத்துணை குடும்பங்களுக்கும் பூஜையில் வைக்கப்பட்ட பச்சை நிற வஸ்திரங்களும் பச்சை நிற குங்குமமும் பிரசாதமாக அனுப்ப போறோம். அந்த பச்சை நிற வஸ்திரம் தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த பச்சை நிற வஸ்திரத்தை தான் ஹோம பூஜையில வைத்து பிரசாதமாக தரப்போறோம். அந்த வஸ்திரங்கள் அனைத்தும் தயார் நிலையில் இருக்கு. ஹோமத்துக்குண்டான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. இந்த ஹோமத்துக்கு பதிவு செய்ய விரும்புறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரங்கள் தருவாங்க. இந்த ஹோமத்தின் மூலமாக பல அற்புதமான நன்மைகள் உங்கள் குடும்பத்தை வந்து சேரும். இன்று சூரியன் மறைந்த பிறகு உங்கள் வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது நான் சொல்லும் இந்த அற்புதமான மந்திரத்தை சொல்லி தீபம் ஏற்றுங்கள். ஓம் க்ளீம் மாதங்கி தேவியே நமகன்னு சொல்லிக்கிட்டே தீபம் ஏற்றணும். ஓம் க்ளீம் மாதங்கி தேவியே நமக, ஓம் க்ளீம் மாதங்கி தேவியே நமக, ஓம் க்ளீம் மாதங்கி தேவியே நமக அப்படின்னு இன்னைக்கு தீபம் ஏற்றும் பொழுது இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லி தீபம் ஏற்றுங்கள். நீங்கள் எத்துணை விளக்குகள் ஏற்றும் பழக்கம் உள்ளவராக இருந்தாலும் ஒவ்வொரு விளக்கும் இன்று ஏற்றும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க விளக்கேற்றுங்க. உங்க குடும்பத்துக்கு அன்னை ராஜ மாதங்கி தேவியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். ரொம்ப எளிமையான சூட்சமம் தான், செய்து பயன்பெறுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான தகவலை தினமும் வழங்கி கொண்டிருக்கும் நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரி பிப்ரவரி 26ஆம் தேதி தயாராகி கொள்ளுங்கள். வீட்டில் இருந்தபடியே சிவ தரிசனம் காண 4 ஜாம பூஜைகளை மிக எளிமையாக செய்ய மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அந்த குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.